சிலருக்கு 8 மாதம் 9 மாதம் ஆகியும் இதுவரைக்கும் இந்த வீசா வரல என்றதுக்கான பிரதானமான காரணம், நிறைய பேர் வந்து ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸ், ஃபேக்கான பேங்க் ஸ்டேட்மெண்ட், ஃபேக்கான இன்விடேஷன் வச்சு இந்த நாட்டுக்குள்ளே வந்ததை கனடா 10 வருஷ மல்டிபிள் வீசா, அதாவது அவருடைய பாஸ்போர்ட் வெளியில் இருக்கிற காலம் முழுவதுக்கும் அவருக்கு வீசா, அவர் விசிட்ட விசால எத்தனை தரம் வந்து போகலாம், அவருக்கு எந்த ஒரு கேள்வியும் இருக்கலை. ஆனால் இதுவும் வந்துட்டு இப்போ லிமிட்டேஷன் பண்ணப்பட்டிருக்கு. இனி கனடாவுக்கு வாரது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது,
கனடாவுக்குள் வந்து இங்கே இருக்கின்ற முதியவர்களை பராமரிப்பதற்காக இலங்கையிலிருந்து வலிக்கிடும் போதே அவர்களுக்கு பிஆரோட வருவதாக பல பேர் கதைக்கின்றார்கள். அதனுடைய உண்மைத்தன்மை என்னவாக இருக்கிறது?
இனி கனடாவுக்கு வீசா நீங்கள் அப்ளை பண்ணுவதாக இருந்தால் 1க்கு 10 தரம் யோசிச்சுட்டு இனி விசா கிடைக்க மாட்டாதன்னு இல்லை, கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டங்கிறத எங்களுடைய நேர்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ளணும். ஏன் டிலே ஆகுது அப்படின்னு சொன்னால்,
hi tamil சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திக்கின்றேன். நான் கனடாவிலிருந்து மௌலி அம்பரநாதன். நிறைய நாட்களுக்கு பிறகு நாங்கள் மீண்டும் ஒரு முக்கியமான நேர்காணல் பகுதியோடு இணைந்திருக்கின்றோம். பார்த்தோம்னு சொன்னால் கனடா சம்பந்தமான பல தகவல்களை நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு உடனுக்குடன் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக நாங்கள் இந்த நேர்காணலை உங்களுக்காக நாங்கள் அப்படியே வழங்க காத்திருக்கின்றோம். இந்த நேர்காணலோடு எங்களோடு இணைந்து கொள்கின்றார் சென்டர் பீஸ் போ கனடாவுடைய பணிப்பாளர். அவரோடு நாங்கள் பல விஷயங்கள் தொடர்பாக நாங்கள் பேச போகின்றோம். வணக்கம்.
வணக்கம் மௌலிசன், hi tamil நேர்களுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம். உண்மையில் பார்த்தோம்னு சொன்னால் உங்களுடன் நிறைய நிறைய விஷயங்கள் எங்களுடைய மக்களுக்காக தகவல்களாக நாங்கள் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். இந்த காலப்பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் கனடாவுக்குள் நிறைய பேருக்கு வர வேணும்னு சொல்லி ஒரு ஆர்வம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து நிறைய பேர் கனடா விசாவுக்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள். ஆனாலும் பலருடைய விண்ணப்பங்கள் இன்னுமாக ஏற்றுக்கொள்ளாமல் அப்படியே முடங்கி போயிருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்?
நல்ல ஒரு கேள்வி, காலத்துக்கு ஏற்ற ஒரு கேள்வி. கனடாவினுடைய வீசாவுக்கு என்ன நடந்தது என்ற கேள்வி, அதுக்கு தேடுகின்ற அந்த விதங்கள் இப்போ நிறைய அதிகரிச்சிருக்கிறது. கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டு விண்ணப்பித்தவர்களுக்கு கூட இதுவரைக்கும் அவர்களுக்கு முடிவு வரவில்லை. சிலருக்கு என்ன காரணம் என்றே தெரியாமல் எல்லா குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தும் அவர்களுடைய வீசா ரிஜெக்ட் ஆகிருக்கிறது. சிலர் தகுந்த இன்விடேஷன் வச்சிருப்பாங்க, சிலருடைய அந்த இன்விடேஷன் எல்லாம் சரியாக பர்ஃபெக்டாக இருக்கும், அவங்களுக்கு எல்லா ரெக்குயர்மெண்ட்ஸும் ஃபில் பண்ணப்பட்டதாக இருக்கும், ஆனால் அவங்களுடைய வீசாவும் ரிஜெக்ட் ஆகிருக்கும். சிலருக்கு 8 மாதம் 9 மாதம் ஆகியும் இதுவரைக்கும் இந்த வீசா வரல என்றதுக்கான பிரதானமான காரணம், கனடா கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் அளவில் பெரிய ஒரு பேக்லாக்கிங் ஒன்றை எதிர்கொண்டது. அதாவது இமிக்ரேஷன் அண்ட் ரெஃப்யூஜிஸ் மினிஸ்ட்ரி கடந்த 5 வருஷம், அதாவது 2024ஆம் ஆண்டுக்கு முதல்ல இருக்கிற 5 வருஷத்தில் இல்லாத அந்த வால்யூம் எண்ணிக்கை அளவு விசாவுக்கு அப்ளிகேஷன் பண்ணவர்களோட எண்ணிக்கை 2024ஆம் ஆண்டு கூட. ஆகவே இந்த எல்லா நாடுகளிலும் இருக்கிற துணை அலுவலகங்கள், இங்கே இருக்கிற அலுவலகங்கள் எல்லாத்துலேயுமே இந்த அப்ளிகேஷனுடைய பெண்டிங்ஸ் நிலவரம் மிக அதிகமாக இருந்ததால் என்ன செய்கிறதுன்றே தெரியாத ஒரு நிலைமை இருந்தது. ஸோ அதனால் பேக்லாக்கிங் என்ற விஷயத்தை லாஸ்ட் இயர்ஸில் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு முன்பதாக, இப்போ ஆகஸ்டுக்கு முன்பதாக பலருக்கு விசாக்கள் வழங்கப்பட்டது. இந்த விசா வழங்கப்பட்டதில் நிறைய பேர் வந்து ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸ், ஃபேக்கான பேங்க் ஸ்டேட்மெண்ட், ஃபேக்கான இன்விடேஷன் வச்சு இந்த நாட்டுக்குள்ளே வந்ததை இங்கே இருக்கிற அதிகாரிகள் அதை கவனமாக கையாண்டதன் பிறகு இந்த விசா அப்ளிகேஷன்ஸை வந்துட்டு கவனமாக நாங்கள் தரம் பார்த்து வழங்க வேண்டும்ங்கிறதுல ஒரு உள்ளக ரீதியிலான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இதற்கு பிறகு இந்த முதலெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு தெரியும், உலகத்தில் இருக்கிற பல நாடுகள், அதாவது இந்த 5 ஸ்டார்ஸ் கண்ட்ரிஸ் சொல்லுவாங்க, யூகே, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, இந்த கனடா இருக்கிற இந்த 5 நாடுகளில் விடவும் ஏனைய இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இருக்கலாம் விசாக்கள் அப்ளிகேஷன் பண்ணினா அதை வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு நிறைய நாட்கள் நேரடியான இன்டர்வியூ நடத்துவாங்க. அமெரிக்கா, நியூசிலாந்து, யூகே எல்லாம் வந்து நீங்கள் உங்களுடைய அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்லேருந்து உங்களுடைய இன்விடேஷன்லேருந்து எல்லாத்தையுமே ஃபோன் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இதெல்லாமே டபுள் செக், ட்ரிபிள் செக் பண்ணி தான் அந்த விசா கொடுக்குறது. ஆனால் கனடாவில் இந்த நீண்ட நாட்களாக, அதாவது இந்த கொரோனா கோவிடுக்கு பிறகு இந்த ஆன்லைன் சிஸ்டம் வந்த இந்த காரணத்தினால, ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணுறதுனால வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்துட்டு ரொம்பவே கம்மி. அதாவது 100க்கு 20 வீதமான அளவுக்கு தான் டபுள் செக் பண்ணுவாங்க. இவங்க கொடுக்குற டாக்குமெண்ட்ஸை வச்சு இப்போ பேங்க்குக்கு கால் பண்ணியோ அல்லது வேறு வேறு விதத்துலையோ டபுள் செக் பண்ணுறல, ஆனால் கவனமாக அதை பார்த்து கையாண்டு இந்த விசாக்கள் வழங்கிட்டு வந்தாங்க. இந்த ஆட்கடத்தல்காரர்கள், அதாவது இந்த இல்லீகல் மைக்ரேஷன்ஸை ப்ரமோட் பண்ணுறவங்க, ஏஜென்ட் என்று சொல்லுவோம் நம்ம ஊரில், அந்த ஏஜென்ட்டுகள் எல்லாம் வந்து இதை பிரயோஜனப்படுத்தி ஒரு இன்விடேஷனில் 10 பேர் அனுப்புறது, இந்த ஃபேக்கான பேங்க் ஸ்டேட்மெண்ட் செய்கிறது, இப்படியெல்லாம் நிறைய குளறுபடிகள் செஞ்சதால இப்போ நம்மளுக்கே இலங்கையை போன்ற நாடுகளுக்கே ஒரு குற்றம் நடந்தால் அதை விசாரிக்கிறதுக்கு எல்லா அதிகாரிகளும் இருக்கிறாங்க, அதை சொல்லுவாங்க.
ம் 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 ம்
இப்படி கனடா போன்ற நாடுகளில் கனடாவினுடைய அந்த பாதுகாப்புத்துறை மிகவும் கவனமாக கையாண்டு, ஓகே இப்போ வாராக்கள் எல்லாருமே வந்துட்டு இப்படி தான் வாராங்க என்றத ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணதுனால இந்த விசா சிஸ்டத்தை இது சரியாக செய்தால் இந்த நாட்டுக்குள்ளே வாரவங்களுடைய எண்ணிக்கையை குறைக்கலாம் என்று அமைச்சரும் கடந்த வருஷம் அதை முதல்ல மார்க் மில்லர் இருந்தார். இப்போ அவர் வந்துட்டு உரையாற்ற அடிக்கடி இந்த சர்க்குமேட்ஸ், அதாவது இந்த சர்க்குலேஷன்ஸை சரியாக லிமிட்டேஷன் பண்ணணுன்றதுல கவனமாக இருந்தாங்க. அதனால தான் லாஸ்ட் ஆகஸ்ட்டுக்கு பிறகு வீசா கொடுத்துற எண்ணிக்கை ரொம்பவே கம்மி. இப்போ 100 பேர் ஒரு மாதம் எடுக்கிறாங்க வீசான்னு சொன்னால், இந்த ஆகஸ்ட்டுக்கு பிறகு முதல்லலாம் 100க்குள்ள 95% எடுத்திருந்தாங்க வீசாக்கள், போட்டால் கிடைக்கும் போட்டால் கிடைக்கும். ஆனால் அதுக்கு பிறகு 100 பேர் போட்டால் 2 பேர் தான் வீசா கிடைக்கும். அதுவும் மிகவும் நுணுக்கமாக பார்த்து தான் அதெல்லாம் கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
ஓகே, இது மாத்திரம் இல்லாமல் முதல்ல வந்துட்டு கனடா 10 வருஷ மல்டிபிள் வீசா, அதாவது அவருடைய பாஸ்போர்ட் வெளியில் இருக்கிற காலம் முழுவதுக்கும் அவருக்கு வீசா, அவர் விசிட்ட விசால எத்தனை தரம் வந்து போகலாம், அவருக்கு எந்த ஒரு கேள்வியும் இருக்கலை. ஆனால் இதுவும் வந்துட்டு இப்போ லிமிட்டேஷன் பண்ணப்பட்டிருக்கு. சிலருக்கு 1 வீக் கொடுக்கப்பட்டிருக்கு, சில பேருக்கு 2 வீக்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு, 1 மந்த், 6 மந்த் மேக்சிமமே இவங்களுக்கு கொடுக்கப்படுறது இந்த 6 மாதம் தான் இப்போ சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் ம்.
எல்லாமே காரணம் இந்த வந்ததுக்கு பிறகு இவங்க நடந்து கொள்வது. சிலர் பல குற்றங்கள் இடம்பெறுவதாக அரசாங்கம் சொல்றது. அதாவது விசிட்டர் விசா வைத்துக்கொண்டு இங்கே வந்து, இங்கே உங்களுக்கு தெரியும், விசிட்டர் விசா வச்சுக்கொண்டு இங்கே டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கலாம். இப்போ அதுக்குரிய கட்டுப்பாடுகள்லாம் வரப்போகிறது. அப்படி இனி செய்யறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மியாக போகிறது. ஆக இங்கே வந்து குற்றங்கள் ஈடுபடுறது, அது இல்லாமல் இந்த இல்லீகலான செயற்பாடுகள் இடம்பெறது கவனமாக கையாள. இனி கனடாவுக்கு வாரது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு சாதனை பயணம்.
சாதனை பயணம்.
இனி கனடாவுக்கு விசா கிடைச்சா அவருக்கு வந்துட்டு அவர் பெர்ஃபெக்ட் என்று சொல்ற அளவுக்கு.
ஆ. ம்
இனி விசா கிடைக்க மாட்டாதன்னு இல்லை, கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டங்கிறத எங்களுடைய நேயர்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ளணும். அது மாத்திரமில்லாமல் ஏன் டிலே ஆகுது அப்படின்னு சொன்னால், இந்த பேக்லாக்கிங் சிஸ்டம் ஃப்ரீஸ் ஆகி கொண்டு போகிறது. ஆனால் நிறைய பேருக்கு 100க்கு 98% ரிஜெக்ஷன் தான் ஆகுது. அது ரிஜெக்ஷன் தான் ஆகும். உதாரணமாக லாஸ்ட் இயர் ஜூனில் ஒரு கல்யாண வீட்டுக்கு போட்டிருந்தாங்கன்னு சொன்னால், இப்போ அவங்களுக்கு வீசா கொடுக்கறதுல எந்த விதமான பிரயோசனம் இல்லைங்கிறதுக்காக ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இனி கனடாவுக்கு வீசா நீங்கள் அப்ளை பண்ணுவதாக இருந்தால் 1க்கு 10 தரம் யோசிச்சுட்டு நீங்கள் அதை செய்யுங்க. இதுதான் இது சிம்பிளான விஷயம். இதுதான் இந்த வீசாக்கு நடந்தது. இனி நீங்கள் போட போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உண்மையான பெர்ஃபெக்டான காரணத்தோட நீங்கள் போடுங்க. இதோட இன்னொரு விஷயத்தை ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த ஆல்ரெடி வீசா இருக்கிறவங்க இனி திருப்பி வரலாமாங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம் ம் ம்
10 இயர்ஸ் மல்டிபிள் வீசா இருக்கிறவங்க இனி நாட்டுக்குள்ளே வரலாமா அப்படின்னு கேட்டால், அவங்களுக்குமே இந்த நாட்டுக்குள்ளே திருப்பி வாரத்துக்கு சரியான காரணம் இருந்தால் தான் வரலாம். அதை இப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கிற அதிகாரிகள் மூலமாக ஸ்ரீலங்காவில் வச்சு அந்த வீசாவை இன்வெலிட் பண்ணுறாங்க. ஸோ அதே நீங்கள் மனசில் வச்சுக்கொள்ளுங்க. இந்த 10 இயர்ஸ் மல்டிபிள் வீசா இருக்கு, நான் எப்போ வேணாலும் கனடாவுக்கு போகலாம்னு நினச்சிட்டு வரவங்க ஏர்போர்ட்டில் வச்சு திருப்பி அனுப்பப்படுறாங்க. அவங்களோட வீசா வந்து இன்வெலிட் ஆகிறது.
ம் ம் ம்.
அது எதுக்கு ஆக இன்வெலிட் ஆகிறது, என்ன காரணம், அது ஒன்றுமே தெரியாது. அப்படி ஒரு இன்வெலிட் ஆகிறது. அடுத்த விஷயத்துக்கு போகலாம். இது
நிச்சயமாக பலருக்கும் வந்து இருக்க சந்தேகத்துக்கு ஒரு தீர்வாக இந்த ஒரு பதில் வந்து அமைந்திருக்கும். உண்மையில் நிறைய பேர் வந்து குழம்பி போயிருந்திருப்பீர்கள்.
சரியான பதிலை வந்து நாங்கள் முக்கியமான ஒரு நபரிடமிருந்து உங்களுக்கு நாங்கள் வழங்கியிருப்போம். எனவே இது போல மற்றொரு மிக முக்கியமான கேள்வி, இந்த மாணவர் வீசா, அதாவது ஸ்டூடெண்ட் வீசா, அந்த வீசாவில் வந்ததுக்கு பிற்பாடு இங்கே வந்து படித்த காலம் முடிந்த பிறகு வேலை செய்கிறார்கள்.
ம் ம்
வேலை செய்யக்கூடிய காலம் நிறைவடையும்.
ம்
அதற்கு பிற்பாடு அவர்கள் அகதி கோரிக்கையை முன்வைக்கலாமா என்று சொல்லி பலரும் என்னிடம் கேட்டிருந்தார்கள். நான் அதுக்கான பதிலை உங்களிடம் வந்து நிச்சயமாக எதிர்பார்க்கிறேன்.
ரெஃப்யூஜி கிளைம் என்று சொல்கிற விஷயம், அகதி அந்தஸ்து கோரல் என்கிறது நீங்கள் கேட்ட கேள்வி இதுவரைக்கும் நாம் இப்போ இன்றைக்கு கதைச்சு கொண்டிருக்கிற 2025 மார்ச் முடிஞ்சது, ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் சொல்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ ஸ்டடி பெர்மிட் வச்சுருக்கிறவங்க, ஒர்க் பெர்மிட் வச்சுருக்கிற ரெஃப்யூஜி கிளைம் பண்ணலாம். ஆனால் எதிர்காலத்தில் இது தொடர்ந்து இருக்குமான்னு கேட்டால் என்னை பொறுத்தளவில் இது ஒரு சாத்தியம். அதாவது இந்த விஷயத்தை இவங்க இந்த மாற்றம் செய்வாங்கங்கிறதுல எனக்கு ஒரு 100% நம்பிக்கை இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், ஏற்கனவே இந்த நாட்டுக்குள்ளே ஸ்டடி பெர்மிட்டை எடுத்துகிட்டு வந்துட்டு இவங்க வந்து இப்போது 2 வருடம் நீங்கள் சொன்ன மாதிரி படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பெர்மிட் கிடைக்காம சில பேருக்கு கிடைச்சதுக்கு பிறகு இந்த நாட்டில் காஸ்டிங் கூட வாழ இயலாது, இது வெல்ஃபேர் எடுத்துக்கிட்டு ரெஃப்யூஜி கிளைம் பண்ணிட்டு வாழுவோம்னு நினைக்கிறவங்க ரெஃப்யூஜி கிளைம் பண்ணுவாங்களா இருந்தால் அதுக்கு கடுமையான ஒரு சட்டம் ஒன்று எதிர்காலத்தில் வரலாம் என்ற ஒரு அனுமானம் இருக்கிறது தவிர அது நடக்குமா நடக்க மாட்டாதான்னு தெரியாது. ஆனால் இது இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த 2 பெர்மிட்ஸ்லேயும் இருக்கிறவங்க ரெஃப்யூஜி கிளைம் பண்ணலாம். அந்த ரெஃப்யூஜி கிளைம் பண்ணுறதுக்கு இவங்க ஏற்கனவே இருக்கிறவங்களை விடவும் இவங்க வந்து சரியான காரணங்களை சொல்ல வேணும். உதாரணமாக இப்போ விசிட்டர் விசாவில் நான் இன்றைக்கு வந்திருக்கிறார், அவர் அடுத்த வாரம் ரெஃப்யூஜி கிளைம் பண்ண போகிறார் என்கிறதுக்கும் 2 வருஷம் இந்த நாட்டில் தங்கி இருந்ததுக்கு பிறகு ரெஃப்யூஜி கிளைம் பண்ண போகிறதுக்கும் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கிறது.
வித்தியாசம்.
அந்த வித்தியாசத்தை வந்துட்டு இவங்க எப்படி அந்த அவங்களுடைய ஸ்டோரி நரேஷன்ஸில் சொல்ல போகிறாங்க, அவங்க அதுக்குரிய ஆதாரங்களை திரட்ட போகிறாங்கிறது மிகவும் கடினமான ஒரு விஷயமா இருந்தாலும் அதை வந்துட்டு பண்ணலாம், கவனமாக பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. இதே தொடர்ந்து இருக்குமா? இந்த ஸ்டடி பெர்மிட்டில் இருக்கிறவங்க, ஒர்க் பெர்மிட்டில் இருக்கிறவங்க தொடர்ந்து ரெஃப்யூஜி கிளைம் பண்ணலாமா? இப்போ நிறைய பேர் வச்சுருப்பாங்க. இப்போ இதுக்கு பிறகு என்னுடைய இப்போ அடுத்த ஜூனில் முடிய போகிறவங்க, ஜூனுக்கு பிறகு இந்த நாட்டில் ரெஃப்யூஜி கிளைம் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க, அல்லது இந்த ஒர்க் பெர்மிட் முடிச்சது பிறகு பண்ணுறவங்க எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இந்த எலெக்ஷனுக்கு முதல்ல நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா எலெக்ஷன் இந்த ஏப்ரல் 28ஆம் தேதி இருக்குது. இப்போ ஆண்டு கொண்டிருக்கின்ற லிபரல் அரசாங்கத்தினுடைய புதிய அமைச்சரவை அண்மையில் பதவியேற்றது. அந்த புதிய அமைச்சரவை பதவியேற்றி எந்த விதமான சட்டங்களும் இல்லை. ஏற்கனவே இயற்றப்பட்ட சட்டங்கள் தான் சேஞ்சஸ் தான் இருக்குது. புதுசாக எதுவுமே 28ஆம் தேதி வரைக்கும் வராது.
28ஆம் தேதிக்கு பிறகு கட்டாயமாக இந்த நாடு, குறிப்பாக கனடாவினுடைய அமைச்சர் யாரை நியமிக்க போகிறாங்களோ, உதாரணமாக லிபரல் வந்தால் லிபரல் கட்சியினுடைய இப்போ மாக்கானே வந்திருக்கிறார், அவர் பிரைம் மினிஸ்டராக வர போகிறார். அவர் மக்களுக்கு உறுதி அளித்திருக்கிற விஷயம், இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை விருத்தி செய்யணும். விருத்தி செய்யணும் அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிற இல்லீகலான விஷயங்களை நிறையத்தை கட் ஆஃப் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ இதில் முதலாவது இவங்க செய்ய போகிற சேஞ்சஸ் கெனடியனை திருப்திப்படுத்துறதுக்காக, கனடாவில் இருக்கிற கனடாவினுடைய குடி மக்களை திருப்திப்படுத்துறதுக்காக இந்த இமிக்ரேஷன்ஸ் கண்ட்ரோலிங் சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா அதுல ஹாப்பி ஆவாங்க. ஸோ அதில் கட்டாயமாக இந்த ரெஃப்யூஜி கிளைம்ங்கிற விஷயம் மிக பிரதானமாக ஒரு உற்று நோக்கப்படும். ஏன்னா ரெஃப்யூஜி கிளைம் பண்ணிவிட்டு இந்த நாட்டில் டெக்ஸ் கட்டுறவங்கள காசு எடுத்து நீங்கள் ஃப்ரீயாக கொடுத்துட்டு சம்பாதிச்சுட்டு அவங்க சம்பாதிக்காமல் சும்மா வீட்டில் இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு கதை இருக்கிறதால இந்த முதலாவது கை வைப்பாங்க இந்த விஷயங்களில். இதில் என்னென்ன சேஞ்சஸ் வரும் அப்படிங்கிறது மே மாதம் தான் நமக்கு தெரியும். இது அனுமான ரீதியாக பார்க்குற போது இந்த study permit, work permit வச்சிருக்கிறவங்க ரெஃப்யூஜி கிளைம் பண்ணலான்னு சில சமயம் வரலாம். இப்போது உங்களுக்கு தெரியும், இந்த ரெஃப்யூஜி கிளைம் பண்ணினா இவங்களுக்கு முதல்ல இந்த refugee climate protection document RP சொல்லப்படுகிற அந்த டாக்குமெண்ட் ஃபோட்டோ ஒட்டி நம்ம ஒரு பேப்பர், ப்ரௌன் பேப்பர் கொடுக்கறதுக்கும் ஒர்க் பெர்மிட் கொடுக்கறதுக்கும் ஒரு இன்டர்வியூ நடக்கும். அது இன்டர்வியூ ஒன்று தான் இருக்கும். ஆனால் இது வரைக்கும் இன்டர்வியூ நடந்ததில்லை. எதிர்காலத்தில் அந்த இன்டர்வியூ நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த இன்டர்வியூவில் வச்சு அட்மிசபிலிட்டி இன்டர்வியூன்னு சொல்லுவாங்க. அந்த இன்டர்வியூவில் வச்சு இவங்களுக்கு ஒரு இன்டர்வியூவில் இவங்களோட கோரிக்கையை, இல்லை உங்களுக்கு நாங்கள் ரெஃப்யூஜி கிளைம் எடுக்க மாட்டோம், உங்களுக்கு நாங்கள் ப்ரொடெக்ஷன் டாக்குமெண்ட் மட்டும்தான் தருவோம், ஒர்க் பெர்மிட் தர மாட்டோம், நீங்கள் இதுக்கு எதிராக நீங்கள் அப்பீல் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் வரலாம். இப்போது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அப்படியான இன்டர்வியூ எல்லாம் கடுமையானதாக இல்லை. ஆனால் ஒன்று ரெண்டு பேருக்கு இந்த இன்டர்வியூ நடந்ததாக அறியப்படுகிறது. ஏனென்றால் எங்களுடைய நிறுவனம் சென்டர் ஃபார் பீஸ் கனடா நீண்ட அகதிகளோட இந்த அகதிகளினுடைய விவகாரங்கள் அவர்களுடைய ரிசர்ச்சில் நிறையவே ஒர்க் பண்ணுறதால இந்த இன்டர்வியூக்கு போயிருக்கிற நிறைய பேருக்கு இது நடந்திருக்கிறது. கடந்த, அதாவது இந்த வருஷம் ஆரம்பித்ததிலிருந்து ஜனவரியிலிருந்து இது வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த ஒர்க் பெர்மிட் கொடுக்குற அன்றைக்கே நிறைய இன்டர்வியூ நடந்திருக்கு. ஸோ இப்படியான சேஞ்சஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது புதிய அரசாங்கம் வாரத்துக்கு பிறகு. மேபி இந்த கன்சர்வேட்டிவ் கட்சி வந்தால் பாரிய மாற்றங்கள் ஏற்படலாம். ஏனெண்டா அவங்க வந்துட்டு முதலாவது சொல்றது இந்த இமிகிரேண்ட் என்ற விஷயத்தை தான் கையில் எடுப்பாங்க. ஸோ அதுவும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ இப்போ நீங்கள் ஸ்டடி பெர்மிட், ஒர்க் பெர்மிட் வச்சு கொண்டு இருப்பீங்களா இருந்தால், இல்லை ரெஃப்யூஜி கிளைம் பண்ண போறீங்கன்ற எண்ணத்திலிருந்து காலத்தை தாழ்த்தாமல் பண்ண போறீங்களா தான் நீங்கள் அவசரமாக செஞ்சு கொள்வது நல்லமென்று எனக்கு தோணுது.
ம், ம், ம்.
உண்மையில் பார்த்தோம்னு சொன்னால் பல விஷயங்களை உங்களுக்கு நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் வந்து பார்க்கிறோம், ஏற்கனவே கனடாவுக்குள் வந்து 1 அல்லது 2 வருடங்களுக்குள் கனடாவுக்குள் வந்து அகதி கோரிக்கையை முன்வைத்த நபர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். அவ்வாறு முன்வைத்த நபர்களுக்கு தற்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஏற்றுக்கொள்ளப்படுகின்றதா அல்லது நிராகரிக்கப்படுகின்றதா? அதனுடைய உண்மைத்தன்மை இப்போது என்னவாக இருக்கிறது?
ரெஃப்யூஜி கிளைம் என்கிற ஒரு விஷயம் மௌலீசன், இப்போ நாட்டிலிருந்து புறப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு இருந்த நிலைமை, இப்போ 2 வருஷத்துக்கு முதல்ல ஒருத்தர் ரெஃப்யூஜி கிளைம் இந்த நாட்டில் கேட்டிருந்தார் அப்படின்னு சொன்னால், அவர் அந்த நாட்டிலிருந்து வெளிக்கிட்டு வந்து உதாரணமாக 2023ஆம் ஆண்டு ஜனவரி அங்கிருந்து வந்து 2023 பிப்ரவரியில் ரெஃப்யூஜி கிளைம் பண்ணப்பட்டதா இருந்தால் அந்த நாட்களில் என்ன நடந்ததை வச்சு தான் இவங்க கணக்கெடுப்பாங்க. ரெண்டாவது, இந்த கேள்விகள் எப்படி இருக்கும்னு சொன்னால், இந்த இமிக்ரேஷன் ரெஃப்யூஜி போர்டுங்கிற இந்த ஐஆர்பிங்கிறது கேட்கும், உங்களுக்கு இப்போ அந்த நாட்டில் இந்த வெளிக்கிடும் போது இருந்த பிரச்சனை, இப்போ உங்களுக்கு இந்த நாட்டுக்கு திருப்பி போகலாமா? ரெண்டு கேள்வியும் பிரதானமானதாக இருக்கும். நாட்டுக்கு போய் உங்களுக்கு பாதுகாப்பாக வாழ இயலுமா, இல்லை நீங்கள் வரும் போகிறது இந்த என்ன நிலைமையில் இருந்தது? ஸோ இப்போ இடையில வரப்போகிற மாற்றங்கள் அல்லது இலங்கையில் இடம்பெற்றிருக்கிற மாற்றங்கள் எல்லாமே இதில் தாக்கம் செலுத்தாது. நிறைய பேர் சொல்கிறாங்க இலங்கையில் புதிய அரசாங்கம் ஜேவிபி வந்திருக்கிறது, இது ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி, மக்களுக்கு நல்லது செய்கிறது என்று சொன்னால் கூட, இலங்கையினுடைய நியூஸ் எல்லாம் நாங்கள் பார்க்குறப்போ இலங்கையில் வந்து அடிக்கடி கைதுகள் இடம்பெறுகிறது, பயங்கரவாத தடை சட்டம் இதுவரைக்கும் நீக்கப்படலை, அதில் நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அட்லீஸ்ட் லாஸ்ட் வீக் கூட ஒரு ஸ்டிக்கர் ஒட்டின ஒரு நபரை கூட கைது செய்திருக்கிறாங்க. எலெக்ஷனுக்கு டிஎன்ஏக்கு ஒர்க் பண்ணவங்களை பிடிஐக்குள்ள கைது செய்திருக்கிறாங்க. இப்படி இலங்கையை வந்து ஒரு நாளும் அந்த பெர்ஃபெக்டான ஒரு ஹியூமன் ரைட்ஸ் மெயின்டைன் பண்ணுற ஒரு நாடாக இருக்காது. அதுக்கு பிரதானமான பல காரணங்கள் இருக்கிறது. யுத்தத்துக்கு பிறகு அவர்கள் யுத்த குற்றம் செய்ததாக இப்போ கனடா உள்ளிட்ட பல நாடுகள் சொல்லுகிறது, இலங்கை யுத்த குற்றம் செய்திருக்கிறது. இப்போ அமெரிக்கா போன்ற நாடுகளும் சொல்லுகிறது நீங்கள் யுத்த குற்றம் செய்திருக்கிற. இப்போ பிரிட்டன் சொல்லியிருக்கிறது நீங்கள் இந்தந்த நபருக்கு நாங்கள் நாட்டுக்குள்ளே எடுக்க மாட்டோம், முன்னாள் இராணுவ தளபதி கருணாமான் போன்றவர்கள் நாட்டுக்குள்ள எடுக்க மாட்டோம் என்கிறது. இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இலங்கை யுத்த குற்றம் புரிந்த ஒரு நாடு, இந்த யுத்த குற்றத்துக்கு மக்களுக்கான சரியான தீர்வு இதுவரைக்கும் வழங்கலைங்கிறது தான் அர்த்தம். ஸோ இலங்கையினுடைய இந்த மாற்றங்கள் ரெஃப்யூஜி கிளைமில் ஒரு தாக்கம் செலுத்தாது. ஏன்னா இலங்கையை ஒரு பிரச்சனையான ஒரு நாடாக அல்லது இந்த ஹியூமன் ரைட்ஸை மதிக்காத ஒரு நாடாக தான் இதுவரைக்கும் கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. டெய்லி நியூஸ் அப்டேட் ஒன்று இருக்கும், அதாவது நேஷனல் டாக்குமெண்டேஷன் ப்ரோக்ராம் என்று கனடாவில் இருக்கிறது. ஐஆர்பியினுடைய ஒரு அந்த இந்த விஷயங்களுக்குள்ள என்னடா இலங்கையினுடைய அப்டேட்ஸ் இவங்களுக்கு தெரியும். ஸோ இலங்கையினுடைய நியூஸை நாங்கள் பார்க்குறப்போ இந்த நடந்து கொண்டிருக்கிறது எல்லாமே ஒரு மாற்றங்களை, இப்போ மக்கள் நம்பி வாக்களித்தது வேற, இப்போ நடந்து கொண்டிருக்கிறது வேற. இலங்கையில் இப்போ இடம்பெற்றிருக்கிற இந்த சம்பவங்களை வச்சு இங்கே வந்து ரெஃப்யூஜி கிளைம் பண்ண லாஸ்ட் 2 இயர்ஸில் ரெஃப்யூஜி கிளைம் பண்ணவங்களுக்கு அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது. ஆனால் இவங்களுடைய இந்த கேஸ் அது சம்பந்தமாக இருந்தால், உதாரணமாக ஜேவிபியோட சேர்ந்து நான் அரகல போராட்டத்தில் பங்கு பற்றினேன் என்று சொல்லி அவங்களோட கேஸ் இருந்தால் அது ஒரு இந்த கேஸ் வெல்றதுக்குரிய வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி.
ம் ம் ம்
அது மாத்திரம் இல்லாமல் இப்போ ஜேவிபியினுடைய அல்லது மக்கள் விடுதலை முன்னணி முதல்லெல்லாம் பிடிஐக்கு எதிராக போராட்டம் செய்தாங்க, அரகல போராட்டம் செய்தாங்க. அதுக்கு பிறகு இந்த ராஜபக்சேக்களுக்கு எதிராக அவங்க நிறைய ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருந்தாங்க, கதைச்சிருந்தாங்க. ஸோ அது மாதிரியான கேசஸை நாங்களும் செய்தோம். அது அவங்களோட சப்போர்ட்டாக இருந்தோம். இங்கே வந்து சொன்னால் அது ரொம்ப கஷ்டமான விஷயம். ப்ராக்டிக்கலாக இப்போ யார் ஆளும் அரசாங்கத்தில் இருந்தார்களோ அந்த ஆளும் அரசாங்கத்தோடு இவங்க இருந்து அதுக்குரிய அந்த கேஸ், இப்போ உதாரணமாக நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு மினிஸ்டராக இருந்தார், இப்போ மினிஸ்டராக இருக்கிறாருன்னு சொன்னால் அதெல்லாமே இங்கே சாத்தியப்படாது. இதெல்லாமே எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னால், இலங்கையில் இடம்பெற்ற இவங்களுக்கு வெளிக்கிடும் போது இடம்பெற்ற பிரச்சனைக்கு ரெண்டு விஷயம், நாட்டை விட்டு பாதுகாப்பாக இவங்க இப்போ பிரச்சனையோடு வந்திருக்கிறாங்க, திருப்பி போய் அவங்க பாதுகாப்பாக இருக்கலாமாங்கிறத தான் கவனமாக பார்ப்பாங்க. ஸோ முதல்ல போட்டவங்க என்ன பொறுத்தளவையில் இப்போ நடந்து கொண்டிருக்கிற ஹியரிங்ஸில் இந்த கேட்குறப்போ, எங்கள் ரெஃப்யூஜிஸ் கிட்ட கேட்குறப்போ எடுக்கிற விஷயத்தில் 100க்கு 99 விதமான இலங்கை நபர்களுக்கு எக்ஸெப்ட் ஆகி கொண்டு தான் இருக்கிறது. ஏன்னா நாட்டை இப்போ கண்ட்ரோலுக்குள்ளே வச்சிருக்கிறாங்க கனடா.
ம் ம்
ஸோ இதுக்கு பிறகு வாராக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஏன்னா நீண்ட காலமாக நிறைய இந்த துறையில் இருக்கிற, அது மாத்திரம் இல்லாமல் கனடா refugee கவுன்சிலோட நாங்கள் லாங் டேர்ம் ஒர்க் பண்ணுறோம். அங்கே நிறைய இந்த ரெஃப்யூஜிஸுக்காக ஒர்க் பண்ணுறவங்க கதைக்கிற விஷயம். இனி இதுக்கு பிறகு இந்த 2025ஆம் ஆண்டுக்கு பிறகு உலகத்தினுடைய அந்த மாற்றம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அந்த அரசியல் மாற்றங்களாக இருந்தாலும் இனி ஒரு ரெஃப்யூஜி கிளைம் இலங்கையிலிருந்து குறிப்பாக இங்கே வந்து கேட்டு வின் பண்ணி இந்த நாட்டில் சர்வைவ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் என்று நினைக்கிறேன். இருக்கிறவங்க யாரெல்லாம் இப்போ வீசா வச்சுட்டு இருக்கிறாங்களோ, பாதுகாப்பாக இங்கே வந்து ரெஃப்யூஜி கிளைம் பண்ண நினைக்கிறாங்களோ, இல்லை நாட்டுக்குள்ளே வந்துட்டு நிறைய நாளாக காத்துட்டு இருக்கிறாங்களோ, எவ்வளோ குயிக்காக முடியுமோ அவ்வளோ குயிக்காக பண்ணுறது ரொம்பவே நல்லதென்று என்னுடைய எதிர்பார்ப்பு.
ம் ம் உண்மைதான்.
அது மாத்திரமில்லாமல் எங்களுடைய ஹியூமன் ரைட்ஸ் நிறைய வாட்சர்ஸனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
நிச்சயமாக. அடுத்ததாக இப்போது இந்த காலப்பகுதியில் கனடாவை பற்றி பல மக்கள் பலவிதமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் ஒரு மிக முக்கியமான விடயம் இந்த முதியோர் பராமரிப்பு விசா, கனடா வழங்குகின்ற முதியோர் பராமரிப்பு விசா. அதாவது கனடாவுக்குள் வந்து இங்கே இருக்கின்ற முதியோர்களை பராமரிப்பதற்காக இலங்கையிலிருந்து வலிக்கிடும் போது அவர்களுக்கு பிஆரோட வருவதாக பல பேர் கதைக்கின்றார்கள். அதனுடைய உண்மைத்தன்மை என்னவாக இருக்கிறது?
மௌலிசன், அதாவது நேற்று முன்தினம் 31ஆம் தேதி மார்ச் மாதம் இதனுடைய ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க என்று சொல்லி IRCC சொன்னால் கூட இது எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொன்னால், பர்சனல் சப்போர்ட் ஒர்க்கர் அல்லது கேர் டேக்கர் இப்படியான இந்த விசா கேட்டகரி உள்ளவங்களுக்கு குவாலிஃபிகேஷன்ஸ் வைஸ் இலங்கையிலிருந்து அவங்க அப்ளை பண்ணலாம்.
ம்
யார் அப்படின்னு சொன்னால், இங்கேருந்து இது சரியான முறையில் இதுவரைக்கும் சரியான தகவல்கள் வெளிவரலை. தெரிஞ்ச அளவுக்கு நாம் சொல்கிறதா இருந்தால், இலங்கையிலிருந்து இந்த இதுக்குரிய சர்டிஃபிகேஷன்ஸ் முடித்தவங்க, அதே மாதிரி இங்கே அவங்களுக்கு ஆஃபர் லெட்டர், உதாரணமாக இங்கே இருக்கிற குடும்பங்கள் அவங்களுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுத்து, குடும்பங்கள் மீன் இப்போ இங்கே ஒரு குடும்பம் இருக்குது, சிட்டிசன்ஷிப்போட இருக்கிற ஒரு குடும்பம், அவங்க ஒரு வீட்டுக்கு PSW staff தேவை. ஸோ வீட்டுக்கு அதனால் இந்த நாட்டில் அவங்க வந்துட்டு இப்போ வெளிநாட்டில் இருந்து ஒரு ஆளை கூப்பிட போகிறாங்க. ஸோ அது கூப்பிட்றதுக்கான ஒரு முறை இருக்குது. ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி மூலமாக கூப்பிடணும், நேராக கூப்பிட முடியாது. இந்த கவர்மெண்ட் அப்ரூவல்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். ஸோ இது இந்த ப்ராசஸிங் எல்லாம் முடிச்சுக்கிட்டு வாரதுங்கிறது என்னை பொறுத்த அளவில் இப்போ இருக்கிற நிலைமைக்கு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா தோணுது. அது நிறைய இறுக்கமான காலநிலையும் இருக்கும். ஆனால் இப்போ வரப்போகிறது உண்மையாகவே அவங்க வாரது இது என்னது பிஆரில் தான் வரப்போகிறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கும். இலங்கை மட்டும் இல்லை, நிறைய நாடுகள்லேருந்து இது கூப்பிட போகிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
ஸோ இந்த பர்சன்டேஜ் பார்த்தா இலங்கையிலேருந்து கூப்பிட்றவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன்னா கனடாவுக்கு நாங்கள் இதுக்கு முன்பதாக நடந்ததை பார்த்தோம்னா, நான் அண்மையில் ஒரு PSW employment agency supply பண்ணுற ஒருத்தவங்களோட காய்ச்சத்தில் நிறைய அதிகமானவங்களை பிலிப்பைன்ஸில் இருந்தும் கேரளாவிலிருந்தும்
ம் ம்
இந்தியாவில் இருக்கிற இந்த நார்த் பார்ட்ல இருந்தும் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க தான் இந்த நாட்டில் சரியான இந்த கேர் டேக்கர்ஸ்ன்னு சொல்லி அவங்க ஒரு ஒரு இங்கே இருக்கிற ஏஜென்சி வந்துட்டு ஒரு ஒரு ஃப்ரேம் ஒர்க் வச்சுருக்கிறாங்க. இதில் நான் நினைக்கல இலங்கையிலிருந்து இது சரியாக நடக்குமா இல்லையாங்கிறது கப்பால, தயவு செய்து ஒன்றை மட்டும் சொல்கிறேன், இதை நம்பி நீங்கள் கோடிக்கணக்கில் காசை வந்துட்டு ஊரில் கொடுத்து பிஆர் தருவாங்கன்னு சொல்லி ஏமாத்துப்பட வேணாம்.
ம் ம்.
இது வந்துட்டு எல்லாமே நீங்கள் நடந்து இப்போ உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வந்து உங்களோட கன்ஃபர்மேஷன் வந்து இன்டர்வியூ எல்லாம் முடிச்சுட்டு பர்ஃபெக்டாக நடந்து முடிஞ்சது பிறகு உங்களோட காசுகளை நீங்கள் கொடுங்க.
நிச்சயமா நிச்சயமா. ம்
இப்போ கோடிக்கணக்கில் உங்களுக்கு தெரியும், லாஸ்ட் இயர்ஸில் எங்களுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். இப்போ இலங்கையில் 2 கோடி கொடுத்துட்டு வீசா எங்கள் எடுத்து தாரேன்னு சொல்லிட்டு வீசா வரல, ஒரு வருஷமாக வெயிட் பண்ணுறாங்க. சில பேர் ஒரு வருஷமாக பேங்க் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
இப்படி நிறைய இஷ்யூஸ் வரத்தால தயவு செய்து இப்படியான இந்த பொய் பிரச்சாரங்களை நம்பாமல் நடக்கிறது நடக்கும், நடக்க மாட்டாண்டு இல்லை, நடக்கும்.
ம்.
ஆனால் நடக்கிறத சரியாக நடக்குமா இல்லையாங்கிறத விசாரிச்சதுக்கு பிறகு நீங்கள் அந்த காசை கொடுங்க. இப்போ நான் நினைக்கிறேன் விசிட்டர் விசாவுக்கே நம்ம ஊரில் வந்துட்டு 1 கோடி கேட்டவங்க பிஆருக்கு எப்படியும் ஒரு 2-3 கோடி கேட்பாங்க.
அப்படி பண்ணி
ஸோ அதனால் வீட்டை எழுதி கொடுத்துட்டு நீங்கள் நடுத்தருவுக்கு வராமல் இதெல்லாம் விசாரிச்சுட்டு கவனமாக வாங்க.
கேட்பாங்க. ம். <laughs> நிச்சயமா நிச்சயமா. ம். உண்மையிலே மக்களே.
பர்ஃபெக்டாக இது நடக்குமா நடக்க மாட்டாதா, இதனுடைய சரியான தகவல்களை அப்படி இருந்தால் இது சம்மந்தமாக எப்படி நடக்குமுங்கிறது தெரிஞ்சு, இது எப்படி நடக்குமுங்கிற ப்ராசஸ் எங்களுக்கு தெரிஞ்சால், எங்களோட நிறுவனத்துக்கு தெரிஞ்சால் நாங்கள் அடுத்த தரம் இந்த சேனலில் உங்களோட இன்டர்வியூ பண்ணும்போது சொல்கிறதுக்கு காத்திருக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமா. இன்றைய தினம் எங்களோட பல விடயங்களை, கனடா தொடர்பாக பல விடயங்களை, உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை எல்லாத்தையும் நாங்கள் தீர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பாக இந்த காணொலி வந்து உங்களுக்கு அமைந்திருக்கும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, எங்களோடு இணைந்து கொண்ட எங்களுடைய மதிப்புக்குரிய சென்டர் ஃபீஸ் ஃபார் கனடாவினுடைய பணிப்பாளருக்கு நாங்கள் மிச்சமாக நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அது மாத்திரமில்லாமல் என்னோட நம்பர் நிறைய பேர் இதில் கேட்பாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
இந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த நம்பரை, வாட்ஸ்அப் நம்பரை இவருக்கு கொடுத்து விடுறேன்.
திரையிலேயும் தெரிகிறது. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் இணைந்து கொள்ளலாம்.
கட்டாயமாக அது இலங்கையில் இருக்கிற இங்கே கனடாவிலுக்கு இப்போ ஏர்லி மார்னிங் கால் பண்ணாமல் இலங்கையில் உங்களுக்கு நேரங்களை இங்கே இருக்கிற நேரத்தை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள்.
ம் ம்
கட்டாயமாக உங்களுக்கு என்ன தகவல் வேணுமோ, ரெஃப்யூஜி கிளைம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வேறு வேறு வேணுமோ நாங்கள் உங்களுக்கு தாரத்துக்கு காத்துட்ருக்கிறோம். பிழையான வழிநடத்தலை பின்பற்றி இந்த பொய்யான பிரச்சாரங்களை நம்பி காசை ஏமாறாமல் சரியான விஷயத்தில் இலங்கையிலிருந்து வாரவங்க, வந்தவங்க, வரப்போகிறவங்க செய்யணுன்றதுக்காகத்தான் எங்களுடைய பணிகள் தொடர்ந்துச்சாக அமைகிறது.
நிச்சயமாக. எனவே ரொம்ப ரொம்ப நன்றி அவர்களே.
நன்றி.
பார்த்தோம்னு சொன்னால் இது போல பல நிகழ்ச்சிகள் தொடர்ந்தும் hi tamil மூலமாக உங்களுக்காக நாங்கள் வழங்க காத்திருக்கிறோம். கனடாவில் என்ன நடக்கிறது, அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி ஒட்டுமொத்த விஷயங்களையும் எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்ப்போம். எனவே நீங்கள் எங்களுடைய சேனலோடு தொடர்ந்து வந்துருங்க. மறக்காமல் இது மட்டும் hi tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னால் இப்போ சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணும்போது எங்களுடைய நிகழ்ச்சிகளை முழுமையாக பாருங்கள். எனவே மற்றும் ஒரு மிக முக்கியமான காரணங்களோடு நாங்கள் உங்களுடைய அனைவரையும் விரைவாக சந்திப்பேன். அதுவரையும் இந்த இடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் ஹாய் தமிழின் மௌலி ஏகாம்பரநாதன். நன்றி.